ஒன்றரை வயது நிரம்பிய சுவாதியை தோளில் போட்டு சமாதானப்படுத்தியபடியே அறையிலிருந்து வெளியேறினாள் அம்பிகா. எதுக்குடி சும்மா அட்டகாசம் பண்ற? மழையில விளையாடலாம் போகக்கூடாது. உங்க அப்பாவைத்தான் சொல்லணும். சும்மா தண்ணீரில் விளையாட விட்டு விளையாட விட்டு மழை வரும்போது உன்னை கையிலேயே பிடிக்க முடிய மாட்டேங்குது என்று அடம் பிடித்தவளை திட்டிக்கொண்டே ஹாலுக்கு வந்தார். அங்கு வெளியில் புறப்பட தயாராக வந்த பாண்டியன் என்னம்மா என்றார். மழை ஆரம்பிச்சதுலேருந்து ஒரே அட்டகாசம் பண்ணுறா மாமா, வெளியே போகணும்னு. சமையல் வேலை இருக்கு, சும்மா இருடி என்றாள் அம்பிகா. என்கிட்ட விட்டுட்டு போய் நீ உன் வேலையை பாருமா என்றார் பாண்டியன். நீங்கள் புறப்படுங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன் என்றாள். நான் மழை விட்டாதான் புறப்பட முடியும், அது வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன் என்று சுவாதியை அவர் வாங்கி கொள்ள அம்பிகா சமையல் அறைக்கு சென்றாள். பாண்டியனின் கைபேசி அழைக்க அதை எடுத்து பேசியவர் குழந்தை மிகவும் நெளிய இறக்கி விட்டார். தொலைபேசியில் அந்த பத்திரமும் வேணுமா என்னபடியே தன் அறைக்கு சென்றார். பீரோவை மூடுகையில் குழந்தையின் நினைவு வர வேகமாக வந்து பார்க்கையில் குழந்தை ஹாலில் இல்லை. சுவாதி என்ற வாசலுக்கு சென்றவரின் கண்களில் பட்டது அந்த காட்சி. முறைப்படி தூக்கத் தெரியாமல் தூக்கியபடி நனைந்த நிலையில் இருந்த ஒரு நாய்க்குட்டியை கையில் ஏந்தி தள்ளாட்டத்தில் வேகத்தை கொண்டு வீட்டிற்குள் நுழைந்த சுவாதி அங்கிருந்த துணியில் துடைக்க சிணுங்கிக் கொண்டிருந்த அந்த நாய்க்குட்டி அவள் அழுத்தத்திலிருந்து விலகி ஓரமாய் சென்று தஞ்சமடைந்தது. ஆசையாய் அதன் பின் சென்றவளை கண்ட பாண்டியனுக்கு புரிந்தது அவள் அழுகையின் அர்த்தம்.